மற்றொரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் உள்ள எட்டு மாவட்டங்களில் இன்று பிற்பகல் ஒரு மணிக்குள் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களில் இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக அது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, தமிழ்நாட்டில் எட்டு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்கள், மழை அளவு எப்படி இருக்கும், மீனவர்களுக்கான எச்சரிக்கை ஏதாவது விடுக்கப்பட்டிருக்கிறதா?
வணக்கம் பூர்ணிமா. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் தற்பொழுது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி இருக்கிறது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக, அதாவது மிதமான மழையிலிருந்து கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும், அதே போல திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் லேசான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் வழங்கியிருக்கிறது. அதாவது அடுத்த மூன்று மணி நேரம் என்றால் பிற்பகல் ஒரு மணிக்குள் ஆஹ் மேற்கண்ட மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. மேலும் ஆஹ் தென்கிழக்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியதிலிருந்தே மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்த்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் காற்றினுடைய வேகம் அதிகரிக்கலாம், அதே போல கடலினுடைய சீற்றம் கூட இருக்கலாம் என்ற ஒரு ரீதியிலே அவர்கள் தங்களினுடைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கடலுக்கு செல்வதை தவிர்த்திருக்கிறார்கள். அதே போல சென்னை வானிலை ஆய்வு மையமும் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தல் வழங்கி இருக்கிறது. மேலும் பல்வேறு மழைக்கால எச்சரிக்கையாக பல்வேறு எச்சரிக்கைகளையும் வெளியிட்டிருக்கிறார். அதாவது மழை பெய்யக்கூடிய நேரங்களில் மரங்களுக்கு கீழே நிற்க வேண்டாம் எனவும், ஈர கைகளோடு சுவிட்ச், அதே போல மின்சார சாதனங்களை தொட வேண்டாம் எனவும் பல்வேறு மழைக்கால முன்னெச்சரிக்கை அறிவுறுத்தல்களை சென்னை வானிலை ஆய்வு மையம் வழங்கியிருக்கிறது. தொடர்ந்து தமிழகத்திற்கு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அந்த புயலுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளிலும் நாம் இருக்கிறோம். தமிழகத்தை பொறுத்தவரை வட தமிழகத்தில் ஒரு பரவலான மழையை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை முதலான வட தமிழகத்தில் ஒரு பரவலான மழையை எதிர்பார்க்கலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி புயல் உருவான பிறகு அடுத்த ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரங்களிலே வட தமிழ்நாடு, தெற்கு ஆந்திரா ஒட்டிய அந்த பகுதிகளில் நகரக்கூடும் என்பதனால் அந்த சமயத்தில் வட தமிழகத்தினுடைய பகுதிகள், அதே போல டெல்டா மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் கணிக்கப்பட்டிருக்கிறது. பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி லாவண்யா.